எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் இப்பொழுது தாம்பரத்திலும். ஒவ்வொரு பர்ச்சேஸ்க்கும் ஒரு பரிசு நிச்சயம்.
மூழ்கி பல ஆண்டுகளுக்கு பின்பு மீண்டும் பதற வைத்திருக்கும் டைட்டானிக் கப்பல். நீர்மூழ்கி சுற்றுலா கப்பலில் சென்றவர்கள் மூன்று நாட்களாக மாயம். இன்னும் சில மணி நேரங்கள்தான் அதனுள் ஆக்சிஜன் இருக்குமாம். திக் திக் நிமிடங்களுக்கிடையே தேடும் பணி தீவிரம். அது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு ஆயிரத்து ஐநூறு பேரின் மரண கணக்கை எழுதிய அதிர வைத்த நாள். அப்போது உதவி படகுகள் மூலமாக எழுநூறு நபர்கள் மீட்கப்பட்டனர். உறைந்த பனிப்பாறைகள், குளிர்ந்த கடல் பகுதி, உயிருக்கு போராடி கொண்டிருந்த மக்கள். அதற்குள்ளாக இருந்த காதல் காவியத்தை திரைப்படமாக எடுத்து வெளியிட, இன்று அந்த திரைப்படத்தை மீண்டும் வெளியிட்டாலும் நூறு நாட்களை தாண்டி ஓடும் என்ற காதல் பரவசத்தையும் கடலுக்குள் மூழ்கிய அந்த டைட்டானிக் கப்பல் இன்றளவும் சுமந்து கொண்டிருக்கிறது. உலகெங்கிலும் உள்ள சுற்றுலா குழுவினர் நீர்மூழ்கி கப்பல் மூலமாக இன்றளவும் டைட்டானிக் கப்பலை ஆழ்கடலுக்குள் சென்று பார்க்கவும் ஆசைப்பட்டு வருகிறார்கள், பார்த்தும் வருகிறார்கள். இந்த நிலையில் அட்லாண்டிக் பெருங்கடலில் மூழ்கியுள்ள டைட்டானிக் கப்பலை பார்க்கும் ஆழ்கடல் சுற்றுலாவின் ஒரு பகுதியாக ஐந்து பேருடன் சென்ற நீர்மூழ்கி கப்பல் மாயமாகியிருப்பதாக மூன்று நாட்களாக தேடும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. அந்த கப்பல் காணாமல் போன பகுதியில் நீருக்கடியில் இருந்து சத்தம் எழுந்ததை கனடா நாட்டை சேர்ந்த கடற்படைக்கு சொந்தமான பி த்ரீ விமானம் சமிக்ஞைகளை உணர்ந்ததாக அமெரிக்க கடலோர காவல்படை தகவலை உறுதிப்படுத்தியிருக்கிறது. தற்போது டைட்டானிக் கப்பல் இருக்கும் அட்லாண்டிக் பெருங்கடலில் பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று ஐம்பது சதுரடி கிலோமீட்டர் பரப்பளவிற்கு கடற்படை அதிகாரிகள் ஏராளமான வீரர்களுடன் தேடுதல் பணியை தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். துரதிருஷ்டவசமாக அந்த ஐந்து பேருக்கும் இன்னும் சில மணி நேரங்கள் மட்டுமே சுவாசிப்பதற்கான ஆக்சிஜன் அந்த நீர்மூழ்கியில் எஞ்சியிருக்கும் என்றும் பதற்றமான தகவலையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதனுள் போராடி கொண்டிருப்பவர்கள் எங்கு இருக்கிறார்கள், என்ன நிலையில் இருக்கிறார்கள், தங்களை எப்படியாவது மீட்டு விடுவார்கள் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்களா, அவர்களது நிலை என்ன என எதிர்பார்ப்புகள் உலகளவில் உற்று நோக்கப்பட்டு வருகிறது. இதற்காக பிரிட்டன் நாட்டை சேர்ந்த ஆழ்கடல் ஆய்வு நிறுவனமான மெகல்லனின் உதவியையும் ஓஷன் கேட் நிறுவனம் கோரியிருக்கிறது. அந்த கடற்பரப்பின் மேற்பகுதியில் ஏராளமான கப்பல்களும் விமானங்கள் மூலமாகவும் தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டிருக்கும் நிலையில் அந்த கப்பலுக்குள் சென்ற சுற்றுலா குழுவினர் மீட்கப்பட வேண்டும் என ஏராளமானோர் பிரார்த்தனைகளை செய்து வருகிறார்கள்.
எல்லாமே இருக்கு, நல்லாவே இருக்கு. ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் இப்பொழுது தாம்பரத்திலும். ஒவ்வொரு பர்ச்சேஸ்க்கும் ஒரு பரிசு நிச்சயம்.